அனைத்து ஊடக நபர்களுக்கும் பத்திரிகை மாலை வணக்கம் இன்றைய தினம் தஞ்சாவூரில் திருமண நிகழ்ச்சிக்காக கலந்து கொள்வதற்கு நான் வந்தேன் அதோடு நாகப்பட்டினத்தில் முன்னாள் அமைச்சர் இல்ல திருமண விழாவிலே கலந்து கொண்டு உங்களை நான் சந்திக்கின்றேன் இன்றைக்கு தஞ்சை மாவட்டமும் நாகப்பட்டினம் மாவட்டம் திருவாரூர் மாவட்டம் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் முழுக்க முழுக்க விவசாயம் விவசாயத்தை சார்ந்த தொழில் தான் செய்து வராங்க இன்றைக்கி கடந்த ஓராண்டுகளாக விவசாயிகளும் விவசாய தொழிலாளும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளார்கள் கடந்த ஆண்டு டெல்டா பாசன விவசாயிகளுக்கு குறுவை சாகுபடிக்காக தண்ணீர் திறக்கப்பட்டு தண்ணீர் முழுமையாக கிடைக்காத காரணத்தினால் சுமார் மூன்று லட்சம் உருவை சாகுபடி செய்த நெற்பயிர்கள் காய்ந்து கருகி நஷ்டத்திற்கு விவசாயி உள்ளாயினார்கள் இந்த விடியா திமுக அரசு திரு ஸ்டாலின் தலைமையில் இருக்கின்ற அரசாங்கம் உருவை சாகுபடிக்கு காப்பீட்டு திட்டத்திலே சேர்க்கப்படாத காரணத்தினால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு காப்பீட்டுத் திட்டம் கிடைக்கவில்லை இன்றைக்கு காப்பீட்டு திட்டத்தில் விவசாயிகள் இடம்பெறச் செய்திருந்தால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு ஒரு ஹெக்டருக்கு எண்பத்தி நாலாயிரம் ரூபாய் கிடைத்திருக்கும் கடந்த மூன்று ஆண்டுகளாக விடியா திமுக அரசு டெல்டா பாசன விவசாயிகள் பயிரிட்ட குறுவை சாகுபடி பயிருக்கு நெற்பயிருக்கு காப்பீட்டுத் திட்டத்தை இடம்பெற செய்யவில்லை இதனால் விவசாயிகள் பெரிதும் பாதிக்கப்பட்டுகின்றார்கள் அதோடு என்டிஆர்எஃப் மத்திய பேரிடர் நிவாரண நதியிலிருந்து மத்திய அரசு பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு ஒரு ஹெக்டருக்கு பதினேழாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தாலும் மாநில அரசு பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு பதிமூணாயிரத்தி ஐநூறு ரூபாய் தான் இழப்பீடு தந்திருக்கின்றது அதுவும் குறைத்து தான் கொடுத்திருக்கின்றது மத்திய அரசு அறிவித்த அந்த இழப்பீட்டுத் தொகையிலும் குறைத்து தான் இந்த டெல்டா பாசன குறுவை சாகுபடி செய்த விவசாயிகளுக்கு இந்த இழப்பீட்டு தந்திருக்கின்றார்கள் அதிமுக அரசு இருக்கின்ற பொழுது இயற்கை பேரிடர் போது பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு ஒரு ஹெக்டருக்கு இருபதாயிரம் ரூபாய் நாங்கள் வழங்கினோம் அதேபோல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது இரண்டு முறை விவசாயிகள் கூட்டுறவு சங்கத்தில் வாங்கிய பயிர்க்கடன் தள்ளுபடி செய்யப்பட்டது விவசாயிகள் வறட்சியால் பாதிக்கப்பட்ட போது வறட்சி நிவாரணமாக அதிமுக அரசு விவசாயிகளுக்கு வழங்கியது அதேபோல இயற்கை பேரிடனால் இயற்கை சீற்றத்தால் விவசாயிகள் பாதிக்கப்பட்ட பொழுது விவசாயிகள் பயிர்கள் பாதிக்கப்பட்ட பொழுது காப்பீட்டு திட்டத்தின் மூலமாக இந்தியாவிலேயே அதிக காப்பீட்டு இழப்பீடு தொகை பெற்றுத்தந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் விவசாயிகளுடைய நலன் கருதி பல ஆண்டுகளாக ஏரி குளங்கள் தூர்வாரப்படாமல் இருந்தது அதை தூர்வார செய்து மழை காலத்திலே பெய்கின்ற நீர் முழுவதும் சேமித்து வைக்கப்பட்டு கோடை காலத்திலே விவசாயிகள் தங்கள் நிலத்திற்கு அந்த தண்ணீரை பயன்படுத்தினார்கள் குடிநீர் குடிநீர் பஞ்சம் இல்லாமல் இருந்தது அதோடு மேற்றொழுது திறக்கப்படுகின்ற நீர் கடைக்கோட்டையில் இருக்கின்ற விவசாயிகளுக்கும் தங்குதடையில்லாமல் கிடைக்கும் என்பதற்காக அனைத்து கால்வாய்களும் தூர்வாரப்பட்டது இப்படி பல திட்டங்களை விவசாயிகளுக்காக செயல்படுத்த அரசு அஇஅதிமுக அரசு இப்பொழுது கூட விடியா திமுக அரசு குறுவை தொகுப்பு அறிவிக்கப்பட்டிருக்கின்றார்கள் அதில் எழுபத்தெட்டு புள்ளி அறுபத்தி ஏழு கோடி வழங்கப்படாததாக அறிவித்திருக்கின்றார்கள் அதில் இருபத்தி நாலு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் கோடி ரூ அந்த தொகை மகாத்மா காந்தி தேசிய வேலை வாய்ப்பு உறுதி திட்டத்திற்கு ஒதுக்கிது அதில் ரெண்டையும் சேர்த்தி தான் எழுபத்தெட்டு புள்ளி ஆறு ஏழு கோடி ஆக அதை கழித்து பார்த்தீங்கன்னா இந்த குறுவை தொகுப்புக்கு ஐம்பத்தி நாலு புள்ளி ஒன்று ஏழு கோடி தான் விவசாயிகளுக்கு கிடைக்கும் இது போதாது இரண்டால் குருவை சாகுபடிக்கும் முழுமையாக தண்ணீர் கிடைக்கவில்லை சம்பா சாகுபடிக்கும் முழுமையாக தண்ணீர் கிடைக்கப்படவில்லை நிலத்து நீர் குறைந்து இருக்கின்றது ஆகவே இந்த டெல்டா பாசன விவசாயிகளுக்கு குருவை சாகுபடி செய்யப்பட வேண்டும் என்றால் இன்னும் கூடுதலான நிதி ஒதுக்கீடு செய்து அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்யப்பட வேண்டும் அதோடு டெல்டா பாசன விவசாயிகளுக்கு அந்த நெற்பயிருக்கு முழுமையான தண்ணீர் பாய்ச்சுவதற்காக மும்மணி மின்சாரம் அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது இருபத்தி நாலு மணி நேரம் கொடுத்தோம் ஆனால் விடியா திமுக அரசு இப்பொழுது சுமார் எட்டு மணி நேரம் ஒம்பது மணி நேரம் தான் மின்சாரம் வழங்கப்படுவதாக விவசாயிகள் புகார் தெரிவித்திருக்கின்றார்கள் ஆகவே இந்த குருவை சாகுபடி செய்கின்ற விவசாயிகளுக்கு இந்த டெல்டா பாசனம் பெறுகின்ற பகுதி மக்களுக்கு விவசாயிகளுக்கு மும்மனை மறுசாரணம் இருபத்தி நாலு மணி நேரம் வழங்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் குறிப்பிட விரும்புகின்றேன் போல இன்றைய தினம் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கருணாபுரம் பகுதியில் கள்ளச்சாராய் மருந்தி அந்த சம்பவ இடத்திலேயே மூன்று பேர் இருந்ததாகவும் செய்தி ஊடகத்தில் வந்திருக்கின்றது இன்னும் சில பேர் பாண்டிச்சேரி ஜிப்பர் மருத்துவமனையிலே இன்றைக்கு அவர்கள் அபாய கட்டத்தில் சிகிச்சை அளித்து கொண்டிருப்பதாக செய்திகள் கிட்டத்தட்ட நாற்பது பேர் இந்த கள்ளச்சாராய் மருந்து மருத்துவமனையிலே சிகிச்சை பெறுவதாக தகவல் வந்திருக்கின்றன இதையெல்லாம் நம்முடைய ஊடகத்திலும் வந்த செய்திகள் ஆகவே இந்த விடியா திமுக அரசு பொறுப்பேற்றதிலிருந்து தொடர்ந்து கள்ளச்சாராய் சாவுகள் நடந்த வண்ணம் இருக்கின்றன நான் சட்டமன்றத்திலும் இன்றைக்கு தொலைக்காட்சியின் வாயிலாகவும் பலமுறை முறை தெரிவித்துக்கின்றேன் இன்றைக்கு போதைப் தடுக்க வேண்டும் கள்ளச்சாராயத்தை இரும்பு கடா இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும் என்று ஆனால் இன்று தினம் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் அப்பாவி மக்கள் ஏழை மக்கள் கள்ளச்சாராயம் அறிந்து விலை மதிக்க முடியாத உயிரை இழந்திருக்கின்றார்கள் என்பதை இந்த நேரத்தில் சுட்டி காட்டுகிறேன் அதே மட்டும் இல்லாமல் இன்றைக்கு மத்திய ஜல்சக்தி இணை அமைச்சர் சோபனா அவர்கள் ஒரு கருத்தை சொல்லியிருக்கின்றார் அவர் ஏற்கனவே கர்நாடக அமைச்சரவை இடம்பெற்றுகின்ற பொழுதே மேகதாது அணை கட்டப்படும் என்று அறிவிப்பு வெளியிட்டதாக செய்தியிலே வந்த பத்திரிக்கை செய்தியும் ஊடக செய்தியும் தெரிவிக்கின்றன அப்படி இருக்கின்ற ஒருவரை இரு மாநிலத்துக்கும் பிரச்சினை இருக்கின்றது கர்நாடகத்திற்கும் தமிழகத்துக்கும் பிரச்சனை இருக்கின்றது அப்படி இருக்கின்ற பொழுது கர்நாடகத்தை சேர்ந்த ஒருவரை இன்றைக்கு மத்தியில் ஆளுகின்ற பாண்ட அரசாங்கம் மத்திய இணை அமைச்சராக நியமிக்கப்பட்டிருக்கிறது விவசாயிகளுக்கு செய்கின்ற மிகப்பெரிய துரோகமாக விவசாயிகள் பார்க்கின்றார்கள் அண்மையில் அவர் பேசி பேசியிருக்கின்றார் இன்றைக்கு மத்திய அரசு தமிழ்நாடு அரசு கர்நாடக அரசு பாண்டிச்சேரி இதெல்லாம் ஒன்றாக இணைந்து பேசி இன்றைக்கு மேகதாது கட்டுவதை செயல்படுத்த வேண்டும் என்ற ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காக செய்தி ஊடகத்திலும் பத்திரிக்கை வந்த செய்தி இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது இன்றைக்கு ஒரு மத்திய அமைச்சர் நடுநிலையோடு நடந்து கொள்ள வேண்டும் என்றால் உச்சநீதிமன்றம் ஏற்கனவே தெளிவான தீர்ப்பை கொடுத்துக்கின்றது காவலில் வருகின்ற நீரை தடுக்கவோ தேக்கவோ திருப்பி அனுப்பக்கூடாது என்று தெரிவித்த பிறகு மேகதாது அணை கட்டுவப்படும் என்று சொல்வது ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது ஏற்கனவே தண்ணீர் கிடைக்காமல் நம்ம டெல்டா மாவட்டம் பாலைவனமாக மாறிக்கொண்டு இந்த நேரத்தில் இந்த மத்திய இணையமைச்சர் ஜல்சக்தியினுடைய மத்திய இணையமைச்சர் கர்நாடகத்தை சேர்ந்தவர் சோபனா அவர்கள் இந்த கருத்தை சொல்வது கண்டிக்கத்தக்கது அது முழுமையா எனக்கு கிடைக்கல அதை பார்த்துட்டு தான் சொல்ல முடியும் பத்திரிகையில் ஓடுறது தான் செய்ய முடியும் செயல்படுறதாக அவங்க வந்து விமர்சனம் செய்து வராங்க அதை நீங்க எதிரி அண்ணா திமுக இது அனைவருக்கும் தெரியும் அவருக்கு ஏதாவது சொல்ல வேணும் இறுுறுப்பான செய்தி பத்திரிகைகளையும் ஊடகத்தில் வரணும் அதுக்காக அவர் சொல்லிட்டு இருக்காரு ஏன்னா இல்லைன்னா மக்கள் அவர் மறந்துடுவாங்க அதுக்காக இப்படிப்பட்ட கருத்தை சொல்லிட்டு இருக்காரு வந்து அதை பற்றி நான் தெளிவாக சொல்லிட்டேன் இன்றைக்கு நம்முடைய வலைதளங்கள் வந்திருக்கு படிச்சு பாருங்கள் இன்றைக்கு வேண்டுமென்றே திட்டமிட்டு என்றைக்கு தனியாரிடமிருந்து என்றைக்கு போக்குவரத்து ஊழியர்களை பணியமர்த்துவது கண்டிக்கத்தக்கது இன்றைய தினம் நான் வந்து ட்விட்டரில் வெற்றிவிட்டேன் வந்து இத்தனை நாளில் யார் காப்பாற்றிகிட்டு இருக்கிறேன் இப்போதான் வந்திருக்காங்களா இது என்ன ரீஎன்ட்ரி என்ன வேலைக்கு போகிறதா எனக்கு வேலைக்கு போயிட்டு இருந்து ஒரு மூணு வருஷம் நின்றுவிட்டு மறுபடியும் வந்து வேலைக்கு சேர்ந்துருக்குதா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு என்ன சொன்னாங்க நான் இருந்து விலகி விட்டேன்னு சொன்னாங்க இப்போ ரீஎன்ட்ரிங்கிறாங்க இத்தனை நாள் கட்சி காப்பாற்றுனது யாரு தொண்டன் நீட் தேர்வுகாரத்தில் விமர்சனம் பண்ணாங்க இப்போ மூணு வருஷம் ஆகிடுச்சு பெற முடியலை பெற முடியாது எப்படி பெற முடியும் இப்போ நீட் தேர்வு குறித்து நீங்கள் ஒரு கேள்வி கேட்டுக்கிறீங்க இன்னைக்கு நாற்பது நாடாளுமன்ற பாண்டிச்சேரி உட்பட நாற்பது நாடாளுமன்ற திமுக திமுக கூட்டணியைச் சேர்ந்தவர் வெற்றி பெற்றுக்கிறாங்க கடந்த முறை முப்பத்தி ஒம்பதுக்கு முப்பத்தெட்டு பேர் வெற்றி பெற்றாங்க அப்பொழுது நாடாளுமன்றத்தில் மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுத்து நீட் தேர்வுக்கு ஒரு பரிகாரம் தேடிக்கலாம் அப்பவும் விட்டுட்டாங்க இப்போ நாற்பது நாடாளுமன்ற தமிழ்நாட்டை சேர்ந்த பாண்டிச்சேரி சேர்ந்தால் வழங்கியிருக்கிறார்கள் திமுக கூட்டணிக்கு இப்பொழுதுதாவது நாடாளுமன்றத்திலே தமிழ்நாட்டு மக்களுடைய குரலை அழுத்தமாக நாடாளுமன்றத்தில் தெரிவித்து அழுத்தம் கொடுத்து நீட் தேர்வுக்கு விளக்கப்பட வேண்டும் ஏன்னா அவளுக்கு தான் அந்த அதிகாரம் இருக்குது எங்கிட்ட அந்த அதிகாரம் இல்லை வெறும் போராட்டம் பண்ணி இதெல்லாம் கண் துடைப்பு இங்க போராட்டம் பண்ணி என்ன பண்றது எந்த இடத்துல போராட்டம் பண்ணணும் அந்த இடத்துல போராட்டம் பண்ணணும் இதே காவிரி நதிநீர் பிரச்சனை வந்தது அண்ணா பாரதிய ஜனதா கூட்டியில இருந்தது உச்ச நீதிமன்றம் அளித்த தீர்ப்பை மத்திய அரசு காலம் கடத்தியது அதை கண்டித்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நாடாளுமன்ற முப்பத்தி ஏழு பேர் ஒருமித்த கருத்தோடு தமிழ்நாட்டு விவசாயுடைய கருத்தாக தமிழ்நாட்டு மக்களுடைய குரலாக நாடாளுமன்றத்தில் உச்ச நீதிமன்ற தீர்ப்பை விரைந்து செயல்படுத்த வேண்டும் என்று இருபத்தி ரெண்டு நாட்கள் அவையை ஒத்தி வைத்தோம் இது மக்களுக்கு செய்த தியாகம் மக் ம ஓட்டு போட்ட மக்களுக்கு நாங்கள் விசுவாசமாக இருந்தோம் இன்றைய ஆளுகின்ற திராவிட முன்னேற்றக் கழகம் திராவிட மாடல் ஆட்சி சொல்லி இங்கே போராட்டத்தை நடத்தி இதனால் என்ன பயன் இப்பொழுதும் மக்கள் உங்களுக்கு அந்த வாய்ப்பை தந்திருக்கிறாங்க மீண்டும் நாடாளுமன்றத்தில் இந்த நீட் விளக்கு நீட் ரத்து குறித்து நாடாளுமன்றத்திலேயே நாற்பது நாடாளுமன்றம் இருக்கிறீங்க அதில் இந்தியா கூட்டணி இந்தியா கூட்டணி அடிக்கடி சொல்லிகிட்டு இருக்கார் இந்தியா கூட்டணியில் அதிகமான இடங்களில் வெற்றி பெற்றுக்கிறீங்க பல கட்சி சார்ந்தவர்கள் வெற்றி பெற்றுக்கிறீங்க அவர்களும் துணை கொண்டு நாடாளுமன்றத்தில் அழுத்தம் கொடுத்து நீட் தேர்வு ரத்து செய்வதற்கு இந்த அரசு விடியா திமுக அரசும் அதோட திமுக கட்சியுடைய தலைவர் திமுக கட்சியும் பாடுபட வேண்டும் எங்கே போய் வாக்குகளாக செஞ்சிருச்சு நாங்கள் வாக்கு கேட்குறது ஆகவே தான் நாங்கள் இது இந்த தேர்தலை புறக்கணிச்சிருக்கிறோம் அது மட்டும் இல்லை இன்னும் ஆர்எஸ் பாரதி சொல்லலாம் இது மத்திய அரசு நடத்துகிற தேர்தல் மத்திய அரசு தான் தேர்தல் நடக்குது மாநில அரசு அதிகாரி தான் தேர்தல் நடத்துகிறாங்க மத்திய அரசு அதிகாரி வந்து தேர்தல் நடத்தலை இங்கே இருக்கிற அதிகாரிகள் இந்த இருபத்தி ஒரு நாள் முடிஞ்ச பிறகு மீண்டும் இங்கே தான் மணியில் செய்யணும் ஆக இவர்கள் என்ன சொல்லுவோம் அதை தான் கேட்கணும் இல்லாவிட்டால் அவருட நிலைமை தலைகளாக மாறிவிடும் அனைத்தையும் காவல்துறையாக இருந்தாலும் சரி மற்ற துறையாக இருந்தாலும் சரி இது எல்லாமே ஊடகத்துக்கும் தெரியும் பத்திரிக்கையும் தெரியும் எங்களை தான் திருப்பி திருப்பி கேள்வி கேட்குறீங்களோ ஒழிய அவர்களை திருப்பி எந்த கேள்வியும் கேட்க மாட்டேங்கிறீங்க சசிகலா அவர்கள் வந்து சொல்கிறாங்க எந்த அடிப்படையில் சொல்கிறாங்க எந்த அடிப்பில் சொல்கிறேன்னு திருப்பி கேளுங்க இதான் இவர் ஜாதி இவர் ஜாதி எந்த ஜாதி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இதயதையும் புரட்சி தலைவி அம்மா இருக்கின்ற பொழுது பதவி கொடுத்தவருக்கு தான் இப்பொழுதும் பதவி கொடுத்தது தலைமை கழக என்றால் எல்லா ஜாதிகளும் ஏன் இஸ்லாமிய இருக்கணும் எங்கள் அவைத்தலைவர் எல்லா ஜாதி தான் இருக்குது போல் அந்த அமைப்புச் செயலாளர்கள் இல்லை தலைமை கழக நிர்வாகிகள் எல்லா ஜாதி சேதம் தான் இருக்கிறேன் இங்கே ஜாதிக்கு இடம் கிடையாது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் காலத்தை பொறுத்த வரைக்கும் பொன்மணிச்சம்பல் புரட்சித்தலை மிஞ்ச காலத்திலும் சரி இதே புரட்சி தலைவி அம்மா காலத்திலும் சரி ஜாதி மதத்திற்கு அப்பாற்பட்ட கட்சி அண்ணா திமுக இதில் எங்கே நீங்கள் சொல்லுங்க பார்க்கலாம் எல்லாமே தான் இருக்கிறாங்க அதில் எந்த மாற்றம் கிடையாது அவர்கள் ஏதாவது ஒரு குறை சொல்ல வேண்டும் என்ற்காக குறை சொல்கிறாங்க வேறு என்ன செய்வது திமுகவுக்கு எப்படி போய் ஆதரவாக செய்யும் நீங்களும் செய்ய முடியாது நானும் செய்ய முடியாது இது சட்டம் தான் செய்யும் புரியுதுங்களா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசை பொழுது கொலையாளி கண்டுபிடித்தது நாங்கள் தான் அவர்கள் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணது நாங்கள் தான் அவர்களை பிடித்து சிறைகளை அடைத்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினு நாங்கள் தான் எல்லாம் நாங்கள் தான் ஆனால் அவருக்கு ஜாமீன் கொடுத்தது யாரு அதையான் நீங்கள் கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க ஜாமீன் கொடுத்து திமுக கட்சியை சேர்ந்தவர் அதற்கு வழக்கர் யார் திமுக வழக்குனர் அப்படின்னு யார் கொலை குற்றவாளியை காப்பாற்றுறாங்க ஒரே கொலை குற்றவாளியை கண்டுபிடித்து தண்டனை பெற வேண்டும்ன்றது அண்ணா திமுக அரசு கொலை குற்றவாளியை காப்பாற்ற வேண்டும் என்று துடிக்கிறது திமுக என்னங்க இப்போ பிஎம் கூட தான் ஸ்டாலின் சொல்லியிருக்காரு அதை கேட்க மாட்டேங்கிறீங்களே சொல்கிறாருல நாட்டுடைய பிரதமர் வந்து திரு ஸ்டாலினுக்கு வாழ்த்து சொல்லியிருக்காருல திரு கவர்னர் ஸ்டாலினுக்கு வாழ்த்து சொல்லியிருக்காருல அதை கேள்வி கேளுங்க ஏங்க நீங்கள் கற்பனையான கேள்விக்கு நாங்கள் சொல்ல முடியுமா அது வேறு என்னங்க சொல்ல முடியும் வேறு இதே தானே கேரளில் வந்து ரெக்கார்ட் மாதிரி இருக்காங்க வேற என்ன சொல்ல முடியும் இந்த மூன்றாண்டு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் மக்கள் பட்டது துன்பம்தான் வேதனை தான் வேறு எந்த பயனும் கிடைக்கல என்ன செயல்படுத்திருக்காங்க சொல்ல எந்த திட்டத்தை கொண்டு வந்து நடைமுறைப்படுத்தியிருக்கீங்களா எல்லாம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் போடப்பட்ட திட்டத்தை தான் முடிவெற்று அந்த பணியை திறந்து வச்சுட்டுருக்காங்க இன்னும் புதிய எந்த திட்டத்தையும் கொண்டு வந்து பெரிய திட்டங்கள் எதுவுமே கொண்டு வந்து இன்ன வரைக்கும் நிறைவேற்றுற மாதிரி எதுவுமே கிடையாது அது மட்டும் இல்லை அண்ணா திமுக ஆட்சி இருக்கும்போது அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் கோடி தான் இருந்தது அப்போ என்ன சொன்னாங்க தமிழ்நாட்டு மக்களை கடனாளையாகிட்டு இருந்தாங்க இப்போ என்ன ஆயிருக்குது ஆட்சிக்கு வந்து மூன்று ஆண்டில் மூன்று லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கிறாங்க அது ஏதாவது புதிய திட்டம் வந்திருக்குன்னா அதுவும் இல்லை அண்ணா திமுக ஆட்சியில் அதிக பாலங்களை கட்டி கொடுத்தோம் அதிகளை தடுப்பணை கட்டணும் தூர் வாரணும் அதிக ஒரே ஆண்டில் பதினோரு மருத்துக்கள் இருக்கணும் இருந்தோம் அதே போல் கல்லூரிகள் இன்றைக்கி கால்நடை கால்நடை பூங்கா கட்டி கொடுத்துருக்கோம் ஆயிரம் கோடியில் கால்நடை மருத்துவக் கல்லூரி இப்படி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி இப்படி பல கல்லூரி கொடுத்துருக்குறோம் இப்படி புதிய புதிய திட்டங்களை கொண்டு வந்து தமிழ்நாடு வளர்ச்சி பெறுவதற்கு அண்ணா திமுக அரசு திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்த பிறகு என்ன புதிய திட்டத்தை கொண்டு வந்து அதனால் மக்கள் என்ன நன்மை பெற்றுக்கிறாங்க மூன்று லட்சம் கோடி வாங்கியிருக்கீங்களே இதில் என்ன புதிய திட்டம் வந்திருக்கு பரவாயில்ல சரி வந்து என்ன பண்ண போறோம் அதை சொல்லு இப்போ நாற்பது நாற்பது வந்துட்டு நீட் தேர்வு ரத்து பண்ணு சும்மா அந்த வேடிக்கை கேட்டவன் அந்த இளைஞர்கள் சொல்றது மாணவன் போராட்டம் பண்றது இதெல்லாம் மக்களை ஏமாட்டீங்கன்னா நாடகம் எங்கே போராட்டம் பண்ணணும் நாடாளுமன்றத்தில் போராட்டம் பண்ணணும் ஓட்டு போட்ட மக்களுக்கு நீங்கள் விசுவாசமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நீட் தேர்வு விளக்கப்பெற வேண்டும் ரத்து பெற வேண்டும் என்றால் இதை நாடாளுமன்றத்தில் தெரிவித்து அழுத்தம் கொடுத்து மத்திய அரசை பணிய வைத்து அப்பொழுது தான் நீ ஓட்டு போட்ட மக்களுக்கு நல்லது செய்ய நல்லது செய்வதா மக்கள் நினைப்பாங்க அது நல்லதே செய்ய மாட்டாங்க எப்பவும் அது எப்போவுமே நல்லது செஞ்ச சரித்திரம் திமுக கிடையாது என்ன சரி இருக்குது சொல்லுங்க அதிமுக அதிமுக தோல்விங்கிறது வேற நல்லா புரிஞ்சுங்க எந்த கட்சி தோல்வி இல்லாத இருக்குது தமிழ்நாட்டில் சொல்லுங்க போகலாம் திமுக தோல்வி இல்லையா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் ரெண்டே எம்எல்ஏ வந்தது ஆ ரெண்டு தான் வந்தது ரெண்டாயிரத்தி பதினாலில் ஒரு எம்பி கூட கிடையாது தமிழ்நாட்டில் ஒம்பது இடத்துல மூணாவது இடம் ரெண்டு இடத்துல டெபாஸ் போயிட்டுருக்குது கன்னியாகுமரி தருமபுரி மறுபடியும் இல்லை அதே அண்ணா திமுக ரெண்டாயிரத்தி பதினேழில் முப்பத்தி ஏழு இடங்கள் வெற்றி பெற்றதில்லை ஆக வெற்றி தோழி மாறி மாறி வரும் இப்போ கூட நான் ஏற்கனவே புள்ளி உரத்தோடு சொன்னேன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ரெண்டாயிரத்தி பத்தொம்பது நாடாளுமன்ற தேர்தலில் பலமான கூட்டணி அமைச்சோம் அப்போ பத்தொம்பது புள்ளி மூணு ஒம்பது சதவான் ஓட்டு கிடச்சிது இப்போ இருபது புள்ளி நாலு ஆறு சதவீதம் ஓட்டு கிடச்சிருக்கு கூட்டணி இல்லாமல் எங்களுடைய வளர்ச்சி ஒரு சதவீதம் அதே திராவிட முன்னேற்ற கழகம் இந்த கூட்டணியெல்லாம் சேர்ந்து அந்த காலத்தில் போட்டிக்கிட்டாங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் அப்போ முப்பத்தி மூணு புள்ளி ஒம்பது சதவீதம் வாக்குகள் வந்தது இப்போ ஆறு புள்ளி அதாவது இருபத்தி ஆறு புள்ளி அஞ்சு ரெண்டு சதவீதம் வந்திருக்குது சுமார் ஆறு புள்ளி அஞ்சு சதவீதம் குறைஞ்சி இருக்குது வாக்கு எங்கே வளர்ந்துருக்குது கட்சியிலேயே அதிமுக வளர்ந்துருக்குது அதே பாரதிய ஜனதா கட்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் கூட்டணி அமைச்சாங்க அதுலேயும் பாட்டாளி மக்கள் கட்சி அப்புறம் இருந்தது பல கட்சிகள் இருந்தது அப்போ பதினெட்டு புள்ளி எட்டு பூஜ்ஜியம் ஓட்டு தான் வாங்கினாங்க இப்போது பதினெட்டு புள்ளி ரெண்டு எட்டு தான் வாங்கியிருக்கிறாங்க புள்ளி அஞ்சு ரெண்டு குறைவு அதிமுக அதிகமாக வாங்கியிருக்குது அதோடு ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் இந்த முப்பத்தொம்பது நாடாளுமன்றத்தில் இரநூத்தி பத்து நாலு தொகுதி இருக்குது அப்போ ரெண்டு இடத்துல தான் நாங்கள் வெற்றி பெற்றோம் ரெண்டு சட்டமன்றத்தில் பத்து எங்களுடைய கூட்டணி பத்து இடத்துல பத்து சட்டமன்றத்தில் நாங்கள் வெற்றி பெற்றுக்கிறோம் ஆனால் திமுக ஒன்றும் தோல்வி இல்லை தோல்வி வெற்றி தோல்வியும் வெற்றியும் மாறி மாறி தான் வரும் இது நாடாளுமன்ற தேர்தல் சட்டமன்ற தேர்தலில் சட்டமன்ற தேர்தல் வேறு மாதிரி இருக்கும் ச நாடாளுமன்ற தேர்தல் வேறு மாதிரி இருக்கும் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் இப்படி தான் வெற்றி பெற்றாங்க முப்பத்தி எட்டு இடத்துல வெற்றி பெற்றாங்க அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எங்களுடைய கூட்டணி எழுபத்தஞ்சு இடத்துல நாங்கள் சட்டமன்றத்தில் நாங்கள் வெற்றி பெற்றோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக இலக்கு என்ன சார் எங்களுக்கு என்ன அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் ஒரு சிறப்பான கூட்டணி அமையும் தனி பெரும்பான்மையோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும் நன்றி வணக்கம் அவர் எப்படி சேர்த்த முடியும் அண்ணா திமுக எதிராக ரெட்டலை ஏத்த போயிட்டு போட்டிட்டு இருக்காரு ஒரு தொண்டனை கூட மதிக்க மாட்டான் ஒவ்வொரு தொண்டனும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உழைத்து கொண்டிருக்கிறார் ரத்தத்தை வீரியாக செஞ்சு இந்த கட்சி வெற்றி பெற வைக்கிறார் அவர் போய் இந்த வலாப்பழத்தை வச்சு பூஜை பண்ணுறாரு வலாப்பழத்தை பூஜை பண்ணுறது எப்படி கிடைக்கும் ஏற்கனவே ஒரு முறை இதே தவறு செஞ்சார் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி இருந்தது அதிமுக ஆட்சி நான் முதலமைச்சர் இருந்தபோது பெரும்பான்மையை நிரூபிக்க வேண்டும் என்று கவர்னர் உத்தரப்படி மேதகு நம்முடைய மாண்பு சட்டப்பேரவைத் தலைவர் அறிவித்து அதை வாக்கு எடுக்கும்போது எதிர்த்து ஓட்டு போட்டார் இவர் எப்போ கட்சிக்கு விசுவாசமாக இருக்கார் எப்பவுமே இருந்ததில்ல ஓபிஎஸ் எப்பொழுதுமே அண்ணா திமுக விசுவாசமாக இருந்தது சரித்திரமே கிடையாது சுயநலமாக தான் செயல்படுவார் இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்போதாம் ஆண்டு இதே புரட்சித் தலைவி அம்மாவால் தன்னந்தனியாக அம்மா தலைமையில் ஒரு கட்சி சேவல் சின்னத்தில் நான் நின்னேன் அப்போ அம்மா சேவல் சின்னத்தில் போடி நாய்க்கினோர்ல அப்பொழுது திருமதி வெண்ணில நிர்மலா அவர்கள் ஜானகிணி சார்பாக போட்டாங்க அப்போ சீஃப் ஏஜெண்டாக இருந்தவர் இந்த ஓபிஎஸ் அம்மாவுக்கு எதிராக அப்போவே இருந்தார் எப்போ அம்மாவுக்கு விசுவாசமாக இருந்தார் எப்போ அண்ணா திமுக விசுவாசமாக இருந்தார் எந்த காலகட்டத்திலையும் விசுவாசமாக இருந்தது கிடையாது சுயநலம் இப்போ கூட சுயநலத்தில் தானே அங்கே போய் போட்டிட்டாரு ஜெயிச்சா மத்திய மந்திரி ஆகலான்னு ஆனால் நாட்டு மக்கள் அவருக்கு சரியான தண்டனை கொடுத்துருக்குறார் ஒரு பலா பழத்தை போய் வச்சு பூஜை கொண்டவர் எப்படி அனைத்து இந்திய அண்ணா திராவிட ஒரு தொண்டை ஏற்றுக்குவான் சொல்லுங்க பார்க்கலாம் இது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் இதே தெய்வம் புரட்சித்தலைவர் அம்மா பொன்மனச்சம்மல் தலைவர் எம்ஜா இருவரும் தெய்வங்கள் இந்த கட்சி கட்டி காக்கிறாங்க இந்த கட்சிக்கு எவர் ஒருவர் துரோகம் செஞ்சாலும் ஓபிஎஸ் நில தான் வரும் நான் தான் விளக்கம் கொடுத்துட்டேன் எங்க கட்சியை பத்தி பேசுறதுக்கு அவருக்கு ஏன் பதற்றம் தோல்வி பயமாக களத்துல இருந்து விலகி இருக்குது நீ ஏன் பயப்படுற அண்ணாதிமுக பத்தி நீ ஏன் கவலைப்படுற கவலைப்பட வேண்டியது நாங்க நீ ஏன் அவ்வளோ அக்கறை இருக்குது உங்களுக்கு எதுக்கு பதற்றம் ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் விழுப்புரம் நாடாளுமன்ற தேர்தலில் விக்கிரவாண்டி தேர்தல் வருது அதில் ஆறாயிரத்தி எட்நூறு ஓட்டு தான் வெற்றி பெற்ற அண்ணா அதிமுக வேட்பாளர் குறைத்த வாக்கில் பெற்றிருக்கார் எங்களுடைய வாக்கு என்னென்னு தெரியும் ஆகவே இந்த விக்கிரமாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலில் போட்டியிடாததற்கு காரணம் நடந்த முடிந்த ஈரோடு தேர்தல் உங்களுக்கெல்லாம் தெரியும் எந்த ஊடகம் பத்திரிக்கையும் கேட்குறீங்களா அதை யாரை பற்றியும் கேட்க மாட்டேங்கிறீங்க இதே ஆர்எஸ் பாரதி பேச்சு கொடுக்குறாரு ஒரு கேள்வி கேட்குறீங்களா முப்பத்தி ஆறு இடத்துல கூட ஆமைச்சு நான் தான் ஏற்கனவே சொன்னதை போல் ஆடு மாடுகளைப் பற்றி